ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன டாபிக் வந்து பேச போகிறோன்னா, புதுசாக வீடு கட்டுறவங்க எந்தெந்த இடத்துல waterproofing வந்து பண்ணணுன்றதை பற்றி பேசலாம். புதுசாக வீடு கட்டுறவங்க எல்லாருமே வந்து எந்தெந்த இடத்துல waterproofing பண்ணுறது தெரியாமல் இருக்காங்க சில பேர். டெரஸில் மட்டும்தான் waterproofing பண்ணால் கிடையாது. எந்தெந்த இடத்துல நம்ம, ஏன்னா வாட்டர் பாடிஸ் எங்கெங்கே நம்ம தண்ணி வந்து வாட்டர் டேங்க் இருக்குது, அதில் வந்து waterproofing கண்டிப்பாக பண்ணி ஆகணும். டாய்லெட்ஸ் இருக்குல்ல, டாய்லெட்ஸில் எப்போவுமே தண்ணி தண்ணி நம்ம டேப் திறந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ டாய்லெட்ஸில் எல்லாத்துலேயுமே waterproofing கண்டிப்பாக பண்ணி ஆகணும். டெரஸ் வந்து மழை நீர் வந்து தண்ணி வந்து வ வரக்கூடிய இடம். ஸோ அதனால் டெரஸில் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். தண்ணி லீக்கேஜ் இருந்தால் தான் waterproofing பண்ணணுன்றதுலாம் இல்லை. புதுசாக நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா, ஏன்னா ஃப்யூச்சரில் காங்கிரீட்டில் எப்படி இருந்தாலும் தண்ணி பெனிட்ரேட் ஆகி தான் ஆகும். ஸோ நீங்கள் waterproofing பண்ணுறது வந்து நெசசரியாக பண்ணிடுங்க. பண்ணலைன்னா வந்து ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து sump, U G sump, over tank, swimming pools, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தண்ணி எங்கெங்கெல்லாம் ஸ்டாக்னேட் பண்ணுறீங்க, வாட்டர் பாடிஸ் எங்கே இருக்கோ அதில் எல்லாத்தையுமே waterproofing பண்ணுறது நெசசரி. நன்றி.